Butter garlic mushroom gravy எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு மஷ்ரூம் இந்த மாதிரி கட் பண்ணி கழுவிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சு அதில் ஒரு பத்து முந்திரி பருப்பும் பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். இந்த ஊற வச்ச முந்திரி வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துருக்கோம். அந்த தண்ணி வேண்டாம், அதை கீழே ஊற்றிட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடும். ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி இதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு வெள்ளை பூண்டையும் இந்த மாதிரி நறுக்கி இதில் சேர்த்து நல்லா க்ரீமியாக அரைச்சிட்டு வந்துடும். நல்லா நைஸாக இந்த மாதிரி க்ரீமாக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்குவோம். அது உருகுனோன்னா பொடியாக நறுக்குனா பூண்டு அதில் போட்டு வணக்கிடுவோம். பூண்டு இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் பண்ணி அதோட ஸ்மெல்லெல்லாம் போய் நல்லா வாசம் வரப்போ நம்ம பச்சை மிளகா பொடியாக நறுக்குனா ரெண்டு பச்சை மிளகா. இப்போது நம்ம கட் பண்ண மஷ்ரூமை போட்டு வணக்கிறோம். ஹை ஃப்ளேமில் வச்சு வணக்கணும். ஒரு ஸ்பூன் ஒயிட் பெப்பர் நுணுக்கி வச்சுருக்கேன், இதையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஷ்ரூம்க்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் போடுறேன். போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணணும், இல்லைன்னா மஷ்ரூம் தண்ணி இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பேஸ்ட்டை அதில் ஊற்றிடலாம். இதை நல்லா கொஞ்சம் அந்த மிக்சி கலந்த தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க விட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கொதிச்சு நல்லா அந்த பபிள்ஸ் வர்றப்ப இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பு போட்டுக்குவோம். ஒரு அரை டீஸ்பூன். காரத்துக்கு இன்னொரு அரை டீஸ்பூன் ஒயிட் பெப்பர் போட்டுக்குவோம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிருவோம். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா இந்த மாதிரி கொதி வந்தோம்னா கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கலாம், இல்லைன்னா ஆரிகனோ போட்டும் இறக்கலாம். இந்த mushroom gravy chapati, jeera rice, idli, dosa எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். பிரெட் டோஸ்ட் பண்ணி அதையும் தொட்டு சாப்பிடலாம்.